Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணபத்யம் நிகழ்வு நன்றியுரையாகவும் நிறைவுரையாகவும் அமைகிறது. அம்பிகையின் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பேருரை விளக்கம் முடியும் தருணத்தில் அடுத்த நிகழ்ச்சியாக எதை தொடங்கலாம் என்று யோசித்த பொழுது என் அப்பன் விநாயகனே என் முன் தோன்றி, நீ என்னை பாடு, என் கதையை உலகறியச் செய் என்று கூறவே இந்நிகழ்வு இனிய தொடக்கத்துடன் ஆரம்பமானது. விநாயகப் பெருமான் அருளால் அவன் தாழ் வணங்கி ஸ்ரீ காணபத்யம் என்ற நிகழ்வில் விநாயகப் பெருமானுடைய பல்வேறு விதமான லீலா வினோதங்களை எடுத்து இயம்புவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இத்தருணத்தில் முதலில் அடியேனுடைய குருமாதா திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் அருட்பாதம் பணிந்து நன்றியுரையை தொடர்கிறேன். கடந்த பத்து வருடங்களாக, அதாவது நான் சென்னைக்கு குடியேறிய காலம் தொடங்கி இன்று வரை, இன்று வரை மட்டுமல்ல என்றென்றும் அருவமாகவும் உருவமாகவும் ஆசீர்வதிக்கும் அடியேனுடைய குருமாதாவின் சரணத்தை போற்றுகிறேன். இந்த ஸ்ரீ காணபத்யம் என்ற நிகழ்வு அவர்களின் ஆசியுடனே தொடங்கப்பட்டது. இன்றைய தினம் ஆத்ம நிவேதனமாக அவர்கள் பாடிய பாடலுடன் இனிதே நிறைவு பெற இருக்கிறது. அத்துடன் இக்குடும்ப மடலையர்களும் இதில் பங்கேற்றுள்ளனர். சௌபாகியவதி தாரா நல்வழி என்னும் பகுதியில் ஔவையார் அருளிய பாலும் தெளிதேனும் என்ற பாடலை அழகான கொஞ்சு தமிழில் கூறியுள்ளார்கள். சௌபாகியவதி ஸ்ருங்கா விநாயகப் பெருமானின் போற்றி பாடலை கொஞ்சு தமிழில் பாடியுள்ளார். இரண்டு குழந்தைகளுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வு தொடங்கிய அன்றே டாக்டர் நாராயணசுவாமி அவர்கள் அவர் சார்பிலும் இந்த ஸ்ரீ ராமாயண கீதமாலை என்னும் புலன குழுமத்தின் சார்பிலும் வாழ்த்துக்களை ஆங்கிலத்தில் தெரிவித்தார். அந்த பதிவை உள்ளது உள்ளபடியே இங்கே வாசிக்கிறேன். The origin, foundation and structure of the world has begun from Sri Mahaganapati. This fact has been well brought out by you. Kudos to you. Let the Lord help you in carrying out the task well. This is not only my prayer, but also the fervent prayer of one and all.
இவரே என்னுடைய குரு பிதாவாகவும் இருக்கிறார். அவர்களுக்கும் என் உளம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியையும் சமர்ப்பணம் செய்கிறேன். என்னுடைய மூத்த உடன்பிறவா சகோதரி திருமதி நிர்மலா அவ்வப்போது தோன்றி ஊக்கமளித்து மிக அற்புதமான விளக்கங்களை சிறப்புற பகர்வார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மூன்றாவதாக, அறிமுகமாகிய நாள் தொடங்கி இன்று வரை தொடர் உற்சாகம் தருபவர் மதுரையில் வசிக்கும் எனது சிற்றப்பா திரு குமார் அவர்கள் ஆவார்கள். ஸ்ரீ காணபத்தியம் தொடங்கிய முதல் நாளில் புதிய தொடக்கம் பொலிவு பெறட்டும், வாழ்க நின் தொண்டு என வாழ்த்தி தொடர்ந்து விளக்கிய பாங்கு மிக அருமை, உன்னத விளக்கம் உந்தன் முழக்கம் என்று உற்சாகப்படுத்தி இன்றைய இந்த நிறைவு நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து அனுப்பியுள்ளார். அயர்வை அகற்றும் அருள் ஒளி விளக்கம், உயர்வே நினது காணபத்தியம், நயமாம் நிசாலம் நுணங்கும் நிறை ஒலி விளக்கம், விசாலம் நீ வாழ்க வளர்க என்று வாழ்த்து அனுப்பியுள்ளார். தொடர்ந்து ஊக்கம் தரும் திரு குமார் சிற்றப்பா அவர்களுக்கு நான் எனது தொடர் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஆனைமுகன் நாமங்களும் விளக்கமும் அருமை என்று வாழ்த்திய காரைக்குடியைச் சேர்ந்த எனது தமக்கையார் திருமதி சுலோச்சனா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் தொடர் உற்சாகம் கொடுக்கும் அடியேனுடைய பள்ளி தோழிகள் திருமதி சண்முக சுந்தரி, திருமதி விஜயலட்சுமி ஆகியோருக்கும், அலுவலகத் தோழிகள் திருமதி கவிதா முருகன், திருமதி விஜயலட்சுமி, திருமதி நாகலட்சுமி, திருமதி ராஜேஸ்வரி, திருமதி முத்தம்மாள், திருமதி கீதா முத்துராமலிங்கம், திருமதி இந்திரா, திருமதி பாரதி ராஜ்குமார், திரு முகுந்தன், திரு சங்கர், திரு ராஜ்குமார் ஆகியோருக்கும், தேன்கவி குழுவின் தலைவி திருமதி லலிதா ஷியாம் அவர்களுக்கும், மதுரை நண்பர் திரு கண்ணன் அவர்களுக்கும், திருவனந்தபுரம் சகோதரி திருமதி மத்யா அவர்களுக்கும், சென்னையில் வசிக்கும் திருமதி ராஜலட்சுமி ரவி அவர்களுக்கும், மதுரையில் வசிக்கும் திருமதி சந்திரா நீலகண்டன் அவர்களுக்கும், திருமதி ஜெயா பாலசுப்பிரமணியன் அவர்களுக்கும், மும்பை சகோதரி திருமதி உமா அவர்களுக்கும், ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், சேலம் திருமதி பிரேமா அவர்களுக்கும், திருமதி அம்சவேணி அவர்களுக்கும், ஹோசூரில் வசிக்கும் திரு மகாதேவன் அவர்களுக்கும், திருமதி கிருஷ்ணா மகாதேவன் அவர்களுக்கும், அபிராமி அந்தாதி குழுமம், இலக்கிய சுற்றம் குழுமம் முதலியோருக்கும், என்னுடைய அன்பை காணிக்கையாக்குகிறேன். தொழில்நுட்பத்தில் துணை புரிந்த திருமதி ரம்யா விக்னேஷ் அவர்களுக்கும் திரு வினோத் அவர்களுக்கும் எனது நன்றியை சமர்ப்பணம் செய்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அடியேனை இம்மண்ணில் உதிக்க வைத்து நல்ல கல்வியை கொடுத்து அருவமாய் ஆசி புரியும் எந்தை ஸ்ரீ சுந்தரம் அவர்களின் சரணத்தை போற்றுகிறேன். இன்றளவும் ஒவ்வொரு கணமும் அடியேனின் நலத்தை விரும்பி ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி வழங்கும் அடியேனின் தாயார் திருமதி மீனாட்சி அம்மையாரையும் போற்றி வணங்கி என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்த ஸ்ரீ காணபத்தியம் நிகழ்விற்காக கையாண்ட நூல்களின் பட்டியலை இங்கே பட்டியலிடுகின்றேன். மும்பை ஸ்ரீ ராமகிருஷ்ணன் அவர்களுடைய வினோத விநாயகர்களும் லீலைகளும் என்ற நூல் முதலிடம் வகிக்கிறது. இரண்டாவதாக இணையதளத்தில் W W W dot Imayavaramban dot com மற்றும் W W dot Vikatan dot com ஆகும். மூன்றாவதாக சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் அவர்களின் ஸ்ரீ ஜெயமங்கள ஸ்தோத்திர நூல் இடம்பெறுகிறது. நான்காவதாக வி மந்திரம் அவர்களின் பிரார்த்தனை மலர்கள் என்ற நூலிலிருந்து துதிகள் இடம்பெற்றுள்ளன. இன்றைய ஸ்ரீ காணபத்தியத்தின் நிறைவாக விநாயகர் துதிகளை கூறி மடலையர் துதிகளை கேட்டு ஆத்ம சமர்ப்பணமாக திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் தானே இயற்றி பாடிய கணபதி பாடலுடன் இந்நிகழ்ச்சி நிறைவு பெறும். முதலில் திருமூலர் அருளியது. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இரண்டாவதாக ஔவையார் அருளிய பாடல். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கச்சியப்பர் அருளிய கந்தபுராண பாடல். மண் உலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதின் முற்றுறக் கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவோம். அடுத்ததாக விவேக சிந்தாமணி பாடல். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவு கணபதியை தொழுதக்கால். தொடர்வது கபிலதேவரின் பாடல். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து. தொடர்வதும் கபிலதேவரின் பாடல். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவோர் தம் கை. நிறைவாக அபிராமி பட்டர் அருளிய பாடல். உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நண்ணும் கருத்து தமியேனுக்கு என்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே என்பதாகும். தொடர்வது கணாஷ்டகமும் அதன் பொருளும். ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விஷாலாக்ஷம் வந்தேகம் கணநாயகம். ஒரே தந்தத்தை உடையவரும் பெருத்த சரீரத்தை உடையவரும் உருக்கிய தங்கத்துக்கு ஒப்பானவரும் தழைத்த வயிறை உடையவரும் அகன்ற கண்களை உடையவரும் பூதங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். மௌஞ்சி கிருஷ்ணா ஜினதரம் நாக யஜ்ஞோபவீத்தினம் பாலேந்து விலசன் மௌலிம் வந்தேகம் கணநாயகம். முஞ்சப்புல் கிருஷ்ணாஜினம் இவற்றை தரித்திருப்பவரும் பாம்பை யஜ்ஞோபவீதமாக கொண்டவரும் பாலச்சந்திரன் பிரகாசிக்கின்ற சிரசை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். அம்பிகா ஹிருதயானந்தம் மாத்ருபிஃ பரிபாலினம் பக்தப்பிரியம் மதோன்மத்தம் வந்தேகம் கணநாயகம். பார்வதியின் மனதிற்கு மகிழ்ச்சியூட்டுபவரும் சப்த மாத்ருகா கணங்களால் ரட்சிக்கப்பட்டவரும் பக்தர்களிடம் அன்பு கொண்டவரும் மதம் கொண்டவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். சித்ரரத்ன விசித்ராங்கம் சித்ரமாலா விபூஷிதம் சித்ரரூபதரம் தெய்வம் வந்தேகம் கணநாயகம். பலவித ரத்தினங்களால் அழகிய அங்கங்களை உடையவரும் பலவித மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரும் பலவிதமான ரூபத்தை அணிந்திருப்பவரும் தேவருக்கும் பூதகணங்களுக்கும் தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். கஜவக்திரம் சுரசிரேஷ்டம் கர்ணசாமர பூஷிதம் பாஷாங்குஷதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். யானையின் முகத்தை உடையவரும் திரேவ சிரேஷ்டரும் காதுகளாகிற சாமரங்களால் அலங்கரிக்கப்பட்டவரும் பாசம் அங்குசம் இவற்றை கையில் வைத்திருப்பவரும் பூதகணங்களுக்கும் தேவர்களுக்கும் தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். மூஷிகோத்தம மாருஹ்ய தேவாசுர மகாகவே யோத்து காமம் மகாவீரியம் வந்தேகம் கணநாயகம்.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட யுத்தத்தில் சிறந்த எலியில் ஏறி போர் புரிய விரும்பியவரும் சிறந்த பராக்கிரமத்தை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவரும் ஆன ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். யக்ஷகின்னர கந்தர்வ சித்த வித்யாதரை சதா தூயமானம் மகாத்மானம் வந்தேகம் கணநாயகம். யக்ஷர், கின்னரர், கந்தர்வர், சித்தர், வித்யாதரர் இவர்களால் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறவரும் மகாத்மாவும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். பக்தியற்றவர்களுக்கு சர்வ விக்னங்களை கொடுப்பவரும் தேவர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏற்படும் எல்லா விக்னங்களையும் நிவர்த்திப்பவரும் சர்வ சித்திகளை கொடுப்பவரும் பூதகணங்களுக்கு தலைவரும் ஆன ஸ்ரீ விநாயகரை நான் நமஸ்கரிக்கின்றேன். கணாஷ்டகம் இதம் புண்ணியம் பக்திதோ யః பட்டேன் நரக விமுக்த சர்வ பாபேப்யோ ருத்ரலோகம் ச கச்சதி. கணாஷ்டகம் சம்பூர்ணம். புண்ணியமான கணாஷ்டகம் என்ற இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியோடு படிப்பவர் சகல பாவங்களில் இருந்தும் விடுபட்டு ஸ்ரீ கைலாசத்தை அடைவார்கள் என்று கணாஷ்டகம் முற்று பெறுகிறது. தொடர்வது மழலையர் பாடலும் குருமாதா அவர்களின் ஆத்ம நிவேதன பாடலும்.
பாலும் தெனிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் ஓலம் செய் துங்கக் கதிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
அத்திமுகனே போற்றி போற்றி, அம்பிகை பாலா போற்றி போற்றி, அத்திமுகனே போற்றி போற்றி, அம்பிகை பாலா போற்றி போற்றி, அம்மையே அப்பா போற்றி போற்றி, அங்குச பாசா போற்றி போற்றி, அம்மையே அப்பா போற்றி போற்றி, அங்குச பாசா போற்றி போற்றி, அத்திமுகனே போற்றி போற்றி, அம்பிகை பாலா போற்றி போற்றி, அம்மையே அப்பா போற்றி போற்றி. அங்குச பாசா போற்றி போற்றி. ஆறுமுகநன்னா போற்றி போற்றி. ஆராவமுதே போற்றி போற்றி. ஆறுமுகநன்னா போற்றி போற்றி. ஆராவமுதே போற்றி போற்றி. ஈசன் மகனே போற்றி போற்றி. ஏகநாயகன் போற்றி போற்றி. ஈசன் மகனே போற்றி போற்றி. ஏகநாயக போற்றி போற்றி. அத்திமுகனே போற்றி போற்றி. அம்பிகை பாலா போற்றி போற்றி. அம்மையே அப்பா போற்றி போற்றி. அங்குச பாசா போற்றி போற்றி. அருமுகனன்னா போற்றி போற்றி. ஆராவமுதே போற்றி போற்றி. ஈசன் மகனே போற்றி போற்றி. ஏகநாயகன் போற்றி போற்றி. ஏகநாயகன் போற்றி போற்றி. ஏகநாயகன் போற்றி போற்றி.
கணபதி என்பதை கருத்தினில் வைத்திடு. கணபதி என்றதும் கவலையை மறந்திடு. கணபதி என்ற பின் கடமையை தொடர்ந்திடு. கணபதியே என்பதே காப்பென தொழுதிடு. கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான். கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான். அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான். அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான். இருளை அகற்றி எங்கும் இடர் தீர்க்கும் குணத்துடையான். இருளை அகற்றி எங்கும் இடர் தீர்க்கும் குணத்துடையான். ஏறுமையில் அழகனும் வேண்டி தொழும் பதத்துடையான். ஏறுமையில் அழகனும் வேண்டி தொழும் பதத்துடையான். கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான் அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான். விரிந்த செவியுடையான் விலங்கு தலையுடையான் விரிந்த செவியுடையான் விலங்கு தலையுடையான் விரும்பித் தொழுவோர்க்கு விதி மாற்றும் திறனுடையான் விரும்பித் தொழுவோர்க்கு விதி மாற்றும் திறனுடையான் ஒடிந்ததொரு கொம்புடையான் ஓங்கார வடிவுடையான் ஒடிந்ததொரு கொம்புடையான் ஓங்கார வடிவுடையான் ஒப்பில்லா கனியுண்டு உயர்ந்த முதல் நிலையுடையான் ஒப்பில்லா கனியுண்டு உயர்ந்த முதல் நிலையுடையான் கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான் அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான். எளியதொரு எலியின் மேல் எரிவரும் இயல்புடையான் எரியதொரு எலியின் மேல் எரிவரும் இயல்புடையான் எரிக்க மலர் அணிந்து எழில் கூட்டும் வனப்புடையான் எரிக்க மலர் அணிந்து எழில் கூட்டும் வனப்புடையான் பெரிய வயிர் உடையான் பேரில் பிள்ளை என்றுடையான் பெரிய வயிர் உடையான் பேரில் பிள்ளை என்றுடையான் பேச்சி மகனாயிருந்தும் பாவம் தீர்க்கும் பரிவுடையான் பேச்சி மகனாயிருந்தும் பாவம் தீர்க்கும் பரிவுடையான் கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான் அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான். புல்லினும் மெல்லிய அருக்கினில் விருப்புடையான் புல்லினும் மெல்லிய அருக்கினில் விருப்புடையான் பூரண மோதகத்தை புசிப்பதில் களிப்புடையான் பூரண மோதகத்தை புசிப்பதில் களிப்புடையான் கல்லிலும் மண்ணிலும் காட்சி தரும் கனிவுடையான் கல்லிலும் மண்ணிலும் காட்சி தரும் கனிவுடையான் கண் கண்ட தெய்வமாய் காப்பு தரும் திருவுடையான் கண் கண்ட தெய்வமாய் காப்பு தரும் திருவுடையான் கருணை விழிவுடையான் கரம் மட்டும் ஐந்துடையான் அருளை வழங்குவதில் அன்னைக்கு நிகருடையான் இருளை அகற்றி எங்கும் இடர் தீர்க்கும் குணத்துடையான். இருளை அகற்றி எங்கும் இடர் தீர்க்கும் குணத்துடையான். ஏறுமையில் அழகனும் வேண்டி தொழும் பதத்துடையான். ஏறுமையில் அழகனும் வேண்டி தொழும் பதத்துடையான். கருணை விழி உடையான் கரம் மட்டும் மைந்துடையான்.
நாளைய தினம் புதியதொரு நிகழ்ச்சியை தொடங்க இறையருளும் குருவருளும் துணை புரிய வேண்டுகிறேன். ஸ்ரீ காணபத்யம் என்ற நிகழ்விற்காக விநாயகப் பெருமான் அருளிய விதத்தையும் இந்நிகழ்ச்சியில் இணைந்த அத்துணை பேர்களுக்கும் சமர்ப்பித்த நன்றியையும் இசைந்து கேட்டு விநாயகர் துதியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.